சார், மதுரை மெட்ரோ ஸ்கீம் வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஒரு தொலைநோக்கு ரீதியில் மதுரையினுடைய என்ன மாதிரியான தேவைகளை பூர்த்தி செய்ய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒன்ஸ் மெட்ரோ வந்துருச்சுன்னு சொன்னால் மெட்ரோ காரிடார் வந்து டென்சிஃபிகேஷன் சொல்லுவாங்க. மெட்ரோவை சுற்றி நிறைய டெவலப் ஆயிரும். நாங்கள் மெட்ரோ அலைன்மெண்ட் போட்டு அதை முடிக்கும் முன்னாடியே இந்த ரியல் எஸ்டேட்காரவங்க டெவலப் பண்ணிடுவாங்க. அப்புறம் கம்யூட்டர்ஸ் அந்த போக்குவரத்து பயணிகளுக்கு வந்து அவங்களுக்கு எல்லாம் வந்து அது பக்கத்துலேயே காரு தேவைப்படாது, பைக்கு தேவைப்படாது. இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் காசு தானே ஜாஸ்தி, அது பயங்கரமாக குறையும். அது பக்கத்தில் டென்சிஃபிகேஷன் எல்லா இது பில்டிங் வந்து கட்டி ஆஃபீஸ் ஸ்பேஸ் வரும், கமர்ஷியல் ஸ்பேஸ் வரும், என்டர்டெயின்மெண்ட் ஸ்பேஸ் வரும். மெட்ரோ கொஞ்சம் நஷ்டத்தில் கூட போனால் கூட மற்றவங்க எல்லாம் லாபத்தில் போவாங்க. அதுதான் மெட்ரோ லைனுடைய ஒரு சிறப்பு அம்சம். ஸோ அது பேர் நாங்கள் வந்து எக்கனாமிக் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் சொல்லுவோம். மெட்ரோ லைனில் வர்ற காசு, பட் மற்றவங்க எல்லாம் வந்து அதனோட பலன் அடைவாங்க. அதனால மெட்ரோ லைன் வரும்போது, ஏன்னா சிட்டிக்குள்ள ஒரு அஷ்யூர்டு டிரான்ஸ்போர்ட், கரெக்டு டயத்துக்கு புறப்பட்டு கரெக்ட் டயத்துக்கு முடியுதுன்னா இதுதான். ஜங்ஷன் கிடையாது, மழை காலம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதனால மெட்ரோ லைன் வரும்போது சிட்டி வளரும். மற்ற தொழில் சம்பந்தப்பட்டது கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் ரொம்ப கன்வீனியன்ட்டாக இருப்பாங்க. Safe mode of transport. கொஞ்ச நாள் காசு கூட மாதிரி தெரியும், அப்புறம் அந்த டைம் கம்மியான டயத்தில் கரெக்டாக போகிறதுனால அதை விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் வந்து நம்ம சென்னை மெட்ரோவில் 1 லட்சம் இருந்த ரைடர்ஷிப்பு அதே ட்ரெயின் அதே இதில் வந்து இப்போ 3 லட்சம் ஆயிடுச்சு, 3,30,000 ஆயிடுச்சு ஒரு நாளைக்கு. ஸோ மக்கள் அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. இப்போ மதுரையிலேயும் அதே மாதிரி ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. அது ஒரு லைஃப் லைன் மாதிரி இருக்கும். அது கம்யூட்டர்ஸ்க்கு லாங் டிஸ்டன்ஸ்க்கு ட்ரெயின் இருக்கு, ஃப்ளைட் இருக்கு, பட் வித்தின் சிட்டிக்குள்ளே தான் நம்ம அவஸ்தைப்படுறோம். அதுதான் பிரச்சனை.
சார், மதுரை மெட்ரோவில் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா, நீங்கள் ஒத்தக்கடையிலேருந்து திருமங்கலம் வரைக்கும் பிளான் பண்ணியிருந்தாலும் அதில் அந்த அண்டர் கிரவுண்டு போகக்கூடிய வைகை ரிவர், அப்புறம் மீனாட்சி அம்மன் கோயில் ரயில்வே ஸ்டேஷன், இந்த 3 ஸ்டேஷன் அமைகிற இடங்கள்ல வந்து எப்படி அது எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம்? அதில் வைகை ஆற்றுக்கு கீழே ட்ரெயின் போகிறத கற்பனை பண்ணி பார்க்கும்போதே பெரிய ஒரு பரவசமாக இருக்குது. அது எப்படி இருக்கும்?
அது பொதுமக்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். நாங்கள் இன்ஜினியர்ஸ் ஏற்கனவே சென்னையில் பண்ணிட்டு இருக்கோமே, அடையாருக்கு இருந்து இது பண்ணியிருக்கோம். அடையாறு 350 மீட்டரு 2 டனல் போரிங் மிஷின் கடந்து அந்த நார்த்து பக்கம் இருந்து கிரீன்வேஸ் ரோடு பக்கம் இருந்து அடையார் பக்கம் வந்துட்டோம். இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். பட் என்ன, அங்கே அடையாரை விட அடையாறில் ஒரு 300 மீட்டர் தான் ராக் இருந்தது. இங்கே ஃபுல்லாகவே ராக்காக தான் இருக்குது. இது வரைக்கும் சாயில டெஸ்ட் பண்ணது வரைக்கும் அங்கே அமெரிக்கன் காலேஜில் அங்கே ஆரம்பிச்சோம்னா இங்கே வரைக்கும் சிட்டியே நம்ம கோயிலே ராக்கில் தான் இருக்குது. ஸோ அந்த ராக்கு டிபிஎம் தனியாக கொண்டாட வேண்டிய இருக்குது. சென்னையில் இருக்கிற அந்த டனல் போரிங் மிஷின் வந்து யூஸ் ஆகாது. இதுக்கு வேற டனல் போரிங் மிஷின் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ அது வந்தாச்சுன்னா அதுதான் கொஞ்சம் அடிக்கடி அந்த டனல் போரிங் மிஷின் தேஞ்சு போயிடும். மற்றபடி ஸ்டேஷன் கட்டுறதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது ராக்கை உடைக்கிறதுக்குரிய இதெல்லாம் வச்சுருக்கோம். நாங்கள் வெளிநாட்டுல எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ராக் கீழே பாறை இருக்கிறதுனால உங்களுக்கு மேல கட்டுமானங்களுக்கு சேஃப் இருக்கு, ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பிரச்சனை இருக்காது. அங்கே இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல அந்த டனல் போரிங் மிஷின் போகும்போது பில்டிங்கில் கிராக் வந்துடும். அதை மானிட்டர் பண்ணிட்டே இருப்போம். இங்கே அந்த கிராக் வரும்போது இப்போ சிம்மக்கல் ஏரியா வர்றோம், இப்போ நார்த்து கோபுரத்தை தாண்டி தான் இப்போ நம்ம இங்கே வர்றோம். அப்போ பில்டிங் நல்ல பில்டப் ஏரியாவில் டென்ஸ்லி பாப்பு ஏரியாவில் தான் வருது. அப்போ வரும்போது அந்த பில்டிங் கிராக் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் சென்னையில் அதிகம். ஏன்னா அங்கே சாண்டி சாயில் இருக்குது, மெரைன் கிளேலாம் இருக்கும். இங்கே வந்து ராக்காக இருக்கிறதுனால அந்த பிரச்சனை கிடையாது. இங்கே மதுரை வந்து ராக்கு தானே, கிரானைட்டுக்கு ஃபேமஸ் இல்லை. அது எங்கே தோண்டினாலும் பாறை இருக்கிறதுனால தோன்றது கஷ்டப்பட்டாலும் மேலே இருக்க பில்டிங்க்கு ஒன்றும் ஆகாது.
சார், இப்போ இந்த திருமங்கலம் தாண்டி எய்ம்ஸை கனெக்ட் பண்றதுக்கான ஒரு ப்ரொபோசல் இருக்குங்களா?
அதுக்கு கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரொபோசல் இருக்கு. அந்த இதில் அந்த ப்ரொபோசல் அதையும் சேர்த்துருக்கோம்.
ஓகே.
எய்ம்ஸுக்குள்ளேருந்து ஒரு ஸ்டேஷன் வந்து அந்த தொப்பூர் அந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகிறாப்புல ஒரு ப்ரொபோசல் இருக்கு.
எய்ம்ஸ்லேயே ஒரு ஸ்டேஷன் வைக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம், அப்படி ப்ரொபோசல் இருக்கு.
அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டேஷன் வருமா சார்? இல்லை
இல்லை, திருமங்கலம் ஸ்டேஷன் இருக்கும், அது வந்து இதோட கனெக்ட் ஆகிறாப்புல வச்சிருக்கோம்.
வேற மாதிரி? ஓகே, இதில்
திருமங்கலத்தில் முடிக்கிறோம். ஏன்னா திருமங்கலத்திலிருந்து மாட்டுத்தாவணி தான் அதிக ரைடர்ஷிப் இருக்கு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ஓ ஓகே
எய்ம்ஸ் அந்த பக்கம் டெவலப் ஆகும்போது அதுக்கு தக்கன நாங்கள் அந்த லைன் யூஸ் ஆகும்.
சார், இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட அப்ரூவல் ஸ்டேஜ் எந்த நிலைமையில இருக்கு? எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
கரெக்டான டைம் சொல்ல முடியாது. ஆனால் இப்போ வந்து ஒரு தடவை போயிட்டு வந்துட்டு திருப்பி ரெண்டாவது தடவை போயிருக்கு. இனிமேல் அவங்க கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது டிஸ்கஸ் பண்ணணும்னா அது கோயம்புத்தூர் மதுரையும் சேர்த்து தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரே ப்ராஜெக்டாக தான் முதலமைச்சர் வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. ஒன்றா தான் கேட்டிருக்கோம். ஸோ ரெண்டுமே முக்கியமானது, ரெண்டுமே ஏறக்குறைய ஒரே இது மாதிரி தான் இருக்குது அந்த ரைடர்ஷிப்லாம். ஸோ அது வந்து ரெண்டுமே அடுத்த வருஷத்தில் வந்து அவங்க கூப்பிட்டு நமக்கு இது பண்ணும்பொழுது டீட்டெயிலாம் கொடுப்பாங்க. அந்த பிஐபின்னு சொல்லுவோம், அது பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு. அந்த மீட்டிங்லாம் நடக்கும். அந்த மீட்டிங் வந்துச்சுன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு அர்த்தம். அது கூடிய விரைவில் நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம். அவ்வளோதான்.
வேற எந்த சிட்டிஸ்க்காவது பிளானிங் இருக்கா சார்? ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு சிட்டிஸ்லாம் மெட்ரோ பிளான் பண்ண.
அதுக்கு அடுத்து சேலமும் திருச்சியும் ஸ்டடி பண்ணி கொடுத்துருக்கோம். பட் இதை விட அது ரைடர்ஷிப் கம்மி தான்.
Okay,
அதனால ப்ரையாரிட்டியில் இது ரெண்டு தான் ஃபர்ஸ்ட் வருது. சென்னை நம்பர் 1, அதுக்கடுத்து இது ரெண்டு தான். சரி.
thank you sir. Thank you sir.